கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். மல்கியா ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தியானிப்போம். சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடு சமாதானமும் யதார்த்தமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான். எவ்வளோ அருமையான ஒரு வேத வாக்கியம், வசனம். சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடு சமாதானமும் யதார்த்தமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான். அதுபோல நம்மளுடைய வாய்களில், கிறிஸ்தவர்களாகிய நம்மளுடைய வாய்களில் சத்திய வேதம் இருக்கணும். சத்திய வேதம் வாய்களில்னா இருதயத்தில் இருக்கணும். இருதயத்தில் இருந்தால் தான் இருதயத்தின் நிறைவால் வாய் பேசப்படும். அப்போது இருதயத்தில் நமக்கு ஆண்டவருடைய சத்திய வேதம் இருந்ததுன்னா அது வாயில வந்து மற்றவர்களுக்கு நாம் அறிவிப்போம். அப்படி இருக்கும்போது, நம்ம இருதயத்தில் இருக்கும்போது அவன் உதடுகள் அநியாயம் காணப்படவில்லை. அவன் உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அநியாயம் காணப்படவில்லைன்னா அவன் வாயிலிருந்து தவறான எந்த வார்த்தையும் வரல அப்படின்னு சாட்சி கொடுக்குறாங்க. அதுபோல் நம்ம ஆண்டவருடைய வேத வசனங்களும் கட்டளைகளும் நியாயங்களும் கற்பனைகளும் நம்மளுடைய உள்ளத்தில் பதிவாகியிருந்தால் நம்ம வாயிலிருந்து தூஷணமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், பொறாமையான வார்த்தைகள் இது எதுவுமே நம்மளிடத்துலேருந்து பிறக்காது அப்படின்னு அவ்வளோ ஆணித்தரமாக அவர் சொல்கிறார் இல்லையா? சத்திய வேதம் அவன் வாயிலிருந்து. அப்போ நம்ம வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் என்னவா இருக்கணும்? சத்திய வேதத்தை அடிப்படையாக கொண்டு, ஆண்டவருடைய வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பேசணும். அப்போ தான் நிறையா நம்மளுடைய ஊழியக்காரர்களாம் சொல்லுவாங்க, எடுத்ததுமே ஸ்தோத்திரம் என்ன பிரதர்ன்னுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வார்த்தை பேர் திரு ஸ்தோத்திரன்னுவாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு நல்ல நடைமுறை, நல்ல பழக்கம். அது போல் வந்து நாம் செய்யணும். அதை விட்டுட்டு தவறான வார்த்தைகள், ஆண்டவருக்கு மகிமை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை தான் நாம் பேசணுமே தவிர ஆண்டவருக்கு இளைச்சல் உண்டாக்க வார்த்தையோ மற்ற வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது இல்லையா? இது போல் வந்து அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசுக்குவதில்லை. இப்போ இதில் என்ன சொல்றாருன்னா, சங்கீதம் முப்பத்தி ஏழுல அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவனுடைய இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. இப்போ ஆண்டவர் அருளிய வேதம் எங்கே இருக்கணும்? நம்ம இருதயத்தில் இருந்தால் நம்மளுடைய நடக்க வேண்டிய பாதை, பாதைன்னா தவறி விழுதில்லை, நம்ம போக வேண்டிய வாழ்க்கையின் வழிகள் ஒன்றும் பிசங்குவதில்லை. நம்ம செய்கிற எல்லா செயலும் வாய்க்கும்.
உன் கைகள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் வாய்க்குன்னு ஆண்டவர் சொல்றார் இல்லையா? நீ கை கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் வாய்க்கின்றார் இல்லையா? அதுதான் நம்ம ஆண்டவருடைய வேதம் நம்மளுடைய இருதயத்தில் இருந்ததுன்னா நாம் செய்கிற எல்லா வேலையும் நமக்கு வாய்க்கும். நாம் போகிறது எல்லாமே நமக்கு வெற்றியாக தான் அமையும். அதுபோல் ஆண்டவருடைய வேத வசனங்களையும் கட்டளைகளையும் நம்ம இருதயத்தில் வச்சிருக்கணும். அதை வச்சிருந்தோம்னா தான் நாம் வந்து செய்கிறது எல்லாமே நியாயமாக இருக்கும். அதை விட்டுட்டு நாம் வேறு ஏதாவது செஞ்சோம்னா துன்மார்க்க வழியில் தான் நாம் போயிடுவோம். ஆண்டவருடைய வேதம் நம்மளுடைய இருதயத்தில் என்றென்றைக்கும் நிலைச்சிருக்கணும். அப்படி நிலைச்சிருந்து அதை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும்போது தான் நாம் வந்து ஆண்டவருடைய வேதத்தில் நிலைச்சிருப்போம் இல்லையா? கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குவதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் என்ன செய்யும்? குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. சில பேர் சலிச்சுக்குவான். நிறைய பேர் சாட்சிங்க சொல்கிறாங்க இல்லையா, நான் வாழ்க்கையே வெறுத்துட்டேன், நான் செத்துடலான்னு போனேன், திடீர்னு ஒரு மெசேஜ் கேட்டேன், உடனே நான் சரி நாம் ஏன் வாழக்கூடாது, பூமியில் தவறு செய்கிறவங்களே கம்பீரமாக இருக்கும்போது நம்ம ஆண்டவர் அறிஞ்சவங்க, இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்காக நாம் ஏன் ஆண்டவர் விட்டு விலகணும், நாம் ஏன் சாகணும்னு சொல்லி சில பேர் திரும்பி வந்து வாழ்ந்து சாட்சி சொன்னது பெரிய ஆட்களானதெல்லாம் இருக்குது. அதுதான் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்குது. அவர் ஆத்துமாவில் இன்றையோட நம்மளுடைய வாழ்வை முடிச்சுக்கலான்னு போயிருப்பார். ஆனால் அவருடைய வேதம், ஆண்டவருடைய வேதம் அவர் ஆத்துமாவை உயிர்ப்பிச்சிருக்குது. அவர் ஆண்டவருடைய வேதத்தை எங்கேயோ ஒரு இடத்துல யாரும் கேட்டு திரும்பி வந்த சாட்சி சொன்னவங்கள நாம் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதான் ஆத்துமா உயிர்ப்பிக்குது. அவருடைய ஆத்துமா செத்து போச்சு. ஆத்துமா ச மரணம் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் மரணன்றாங்களே, அது ஆத்துமா மரணத்தை தான் சொல்லுவாங்க. அதை உயிர்ப்பிக்குன்னா அது எங்கேருந்து வரும்னா நம்மளுடைய ஆண்டவருடைய வேதத்தை நம்ம கற்கிறதுனால தான் வரும். கற்றுக்கொண்டு அதை பின்பற்றுறதுனால தான் வரும். அதான் ஆத்மா உயிர்ப்பிக்குது. நிறைய பேர் சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோகம் ஏதாவது நடந்துடும். அதெல்லாம் வந்து சகிச்சிக்கவே முடியாத சோகங்கள். நல்ல பிள்ளை, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பிள்ளை இருக்கும், திடீர்னு ஒரே பிள்ளையாக இருப்பான். திடீர்னு ஏதாவது விபத்தில் வேறு ஏதாவது உடல் நோயில் எதுலையாவது மரணம் அடைஞ்சிட்டு காணாமல் போயிட்டாங்கன்னா அந்த குடும்பம் வந்து ஆத்ம மரணம் அடைஞ்சிடும். உயிர் இருக்கும், நடப்பாங்க, நடைப்பிணம்னு சொல்லுவாங்களே நம்மளுடைய கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பருவா நடைப்பிணம் ஆயிட்டான்னுவாங்க. அதுதான் ஆத்ம மரணம். அந்த ஆத்மா செத்து போனால் அதை எது உயிர்ப்பிக்கிறது? ஆண்டவருடைய கர்த்தருடைய வேதம். இப்போ வேதத்தை நாம் இதெல்லாம் மற்ற மக்களுக்கு வந்து சொல்லணும். சொன்னாதான் அவர் திட நம்பிக்கையாக இருப்பாங்க. அதில் நடக்கும்போது அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அவர்களுக்கு எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அவர்கள் அதிலிருந்து மீண்டெடுவார, அதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ கர்த்தருடைய வேதத்தை நாம் எப்பவுமே நம்மளுடைய இருதயத்தில் வச்சிருக்கணும். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாக இருந்ததால் எனது துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்திருப்பேன். ஓ, ஆண்டவருடைய வேதம்லாம் நமக்கு என்னவா இருக்குன்னா மனமகிழ்ச்சியாக படிக்கணும், உற்சாகமாக போகணும். நிறைய பேர் ஆலயத்துக்கு வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, மற்ற நாளில் டூர் போனோம் இல்லை வேற எங்கேயாவது போனோம்னா ரொம்ப உற்சாகமாக எழுந்துக்குவாங்க. நம்ம சிறு பிள்ளையெல்லாம், சிறு பிள்ளைன்னா ஒரு பத்து வயசு, பாஞ்சு வயசு, இருபது வயசு பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூருன்னா போகிறோம், தூங்க கூட மாட்டாங்க. எங்கேயாவது இன்ப சுற்றுலா போகிறோன்னா தூங்கவே மாட்டாங்க, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கினே இருப்பாங்க. ஆனால் பள்ளிக்கு போனோன்னா தூக்கம் அதிகமாகும். அதே போல் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகலான்னா தூங்கினே இருப்பாங்க, எழுப்புனா எழுந்துக்கவே மாட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் ஆண்டவருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். மனமகிழ்ச்சியாக இருந்தால் தான் வந்து இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பன்றார் பாருங்க அவரு. அதனால மனமகிழ்ச்சியாக இருந்தால் அழிந்து போகாம இருப்போம். நம்ம நம்மளை வே யாவது பாதுகாக்கும் இந்த உலகத்துலலாம் வேதம் தான் பாதுகாக்கும். ஆண்டவருடைய வார்த்தைகள் தான் நமக்கு திட நம்பிக்கை. மனிதன் வந்து ஒரு நேரம் நன்மையான வார்த்தைகளை சொல்லுவாங்க, ஒரு நேரம் தீமையான வார்த்தைகள் சொல்லுவாங்க, சில பேர் சூழ்ச்சியான வார்த்தைகள் கூட சொல்லுவாங்க. நாம் எது செஞ்சாலும் ஆண்டவருடைய வேதத்தை படிச்சுட்டு ஆண்டவர் அதில் என்ன சொல்றாருன்னு பார்த்துக்கின்னு அதன்படி தான் நம்மளுடைய செயல்களை செய்யணும். அப்படி செய்யும்போது தான் நம்ம உயிர்ப்பிக்கப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம். அதுபோல் உம் உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். ஆண்டவருடைய வேதம் என்னங்க? சத்தியம். இக்கட்டும் நெருக்கும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகளை என்னை மனமகிழ்ச்சியாகி. ஆண்டவருடைய வேதம் சத்தியம். அது என்ன சின்ன பொய் கூட இருக்காது, சின்ன மாற்றம் கூட இருக்காது. இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்துல நடக்கிற எல்லாத்தையும் நீங்க வந்து உலக அரசியல், உலக அரசியல், உலக பொருளாதாரம், உலக கல்வி, உலக கலாச்சாரம் இதெல்லாம் நாம் படித்து தெரிஞ்சிருந்தோம்னா இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்துல நடக்கிற அத்தனையும் நீங்கள் இந்த உலகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இந்த சத்தியம் எந்த அளவுக்கு உண்மைன்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்னைக்கு போர்லாம் நடக்குது இல்லையா, அந்த போர்லாம் பார்க்கணும், அது உலக அரசியல் படிக்கணும். அதான் பிள்ளைங்கள் வந்து நம்ம கிறிஸ்தவ பிள்ளைங்களுக்கு கூட ஒரு வேண்டுகோள் என்னென்னா, உலக அரசியல் படிக்கணும், உலக பொருளாதாரத்தை தெரிஞ்சுக்கணும், உலகத்தில் கல்வி எங்கே சிறப்பாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், பாதுகாப்பு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமானா தான் நம்மளுடைய ஆண்டவருடைய வேத வசனம் இந்த உலக ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் எவ்வளவு சத்தியம் உள்ளது, எவ்வளவு நீதி உள்ளது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால நம்மளுடைய வேதம், நம்மளுடைய நீதி, ஆண்டவருடைய உம்முடைய நீதி, உம்முடைய நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம்ன்றார். அதனால சத்தியமான இந்த வேதத்தை நம்மளுடைய இருதயத்தில் தரித்து கொண்டு நாம் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நடப்போமானால் இந்த பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம் என்று கூறிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.